ஒரு தேள் தவளைக்கிட்ட போய் ஹெல்ப் கேட்குதுங்க. தவளையே, என்னைய உன்னோட முதுகுல ஏற்றிட்டு போய் இந்த ஆற்றங்கரையை கடக்க எனக்கு உதவி செய்வியா அப்படின்னு கேட்குதுங்க. அதுக்கு தவளை சொல்லுது, தேள் என்னைய கொத்திருவ நீ, உன்னை நான் முதுகுல ஏற்ற மாட்டேன் அப்படின்னு சொல்லுதுங்க. அதற்கு தேள் சொல்லுது, கண்டிப்பாக உன்னை நான் கொத்த மாட்டேன், அப்படி கொத்தினேன்னா நீ தண்ணிக்குள்ளே இறங்கிடுவ, நானே இறந்து போயிடுவேன், கண்டிப்பாக அப்படி செய்ய மாட்டேன், என்னை ஏற்றிட்டு போ ப்ளீஸ் ப்ளீஸ் கேட்குது. என்னை தவளையும் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்ற மோட்டிவ்ல தேளை என்னோட முதுகுல ஏற்றிக்கிட்டு ஆற்றங்கரையை கடக்குதுங்க. ஆற்றங்கரையை கடக்க கொஞ்சம் நேரம் தான் இருக்குது, பக்கத்தில் போயிடுச்சு. அப்போ என்ன பண்ணுதுன்னா அந்த தேள் சடனாக தவளையோட முதுகுல கொத்திடுதுங்க. கொத்துனதுக்கப்புறம் இந்த தவளை வலி தாங்க முடியாமல் தண்ணிக்குள்ளே மூழ்க ஆரம்பிக்குதுங்க. தவளை இறப்பை நோக்கி தண்ணிக்குள்ளே மூழ்கிட்டு இருக்குங்க. அப்படி மூழ்கிட்டு இருக்கும்போது தவளை தேளை பார்த்து என்ன கேட்குதுன்னா, தேளை என்னைய கொத்த மாட்டேன்னு சொன்னேன், அதனால தான் என்னோட முதுகுல உன்னை ஏற்றிட்டு போனேன், இப்போ என்னைய கொட்டிட்டே எப்படி அப்படின்னு கேட்குதுங்க. அதுக்கு தேள் சொல்லுது, நான் வேணும்னு கொட்டலை, தெரிஞ்சே கொட்டலை, கொத்துவது என்னோட இயல்பு, அதனால தான் உன்னை கொட்டிட்டேன் அப்படின்னு சொல்லுதுங்க. அதாவது சில மனிதர்களும் இப்படித்தாங்க, நம்ம என்னதான் ஹெல்ப் பண்ணாலும் அவங்களோட இயல்பை மாற்றவே முடியாதுங்க. நமக்கே அவங்க அகெயின்ஸ்டாக மாறிடுவாங்க. அதனால ஹெல்ப் பண்ணும்போது யாருக்கு ஹெல்ப் பண்ணணும், எப்படி ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.